கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த ஒரு அற்புதத்தை குறித்து நாம் நேற்று பார்த்தோம். யோவான் 4ஆம் அதிகாரம் இறுதி பகுதியிலே 54ஆம் வசனம், கடைசி வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு திரும்பி வந்த பின்பு இது அவர் செய்த இரண்டாம் அற்புதம். கானா ஊரிலே கலிலேயாவிலே அவர் செய்த இரண்டாவது அற்புதம் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, 5வது அதிகாரத்திலே 1-4 வசனம் இப்படி சொல்லுகிறது. இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளமா எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தியதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். எருசலேமில் நிறைய வாசல்கள் இருந்தது, 12 வாசல்கள் இருந்தது. அதிலே இங்கே ஒரு வாசல் குறிப்பிடப்பட்டிருக்குது, அதுக்கு பேர் ஆட்டு வாசல். அந்த ஆட்டு வாசல் அப்படிங்கிற அந்த இடத்துல பெதஸ்தான்னு ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தை சுற்றியும் 5 மண்டபம் இருக்குது. அந்த 5 மண்டபத்தில் குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள், இன்னும் பலவிதமான வியாதிகளை உடையவங்க அநேகர் அங்கே படுத்து கிடக்கிறாங்க. எதுக்காக? அந்த குளத்தோட தண்ணி கலக்கும் ஒரு தேவதூதன் வந்து தண்ணி கலக்குவார். அவர் கலக்கும் போது அந்த குளத்துக்குள்ள யார் முதல்ல அந்த தண்ணியில இறங்குறாங்களோ அவங்க உடம்புல என்ன வியாதி இருந்தாலும் உடனே நல்லாயிரும். இது அவங்களுடைய விசுவாசம் மட்டும் இல்லை, இது அவங்க மத்தியில நடந்து கொண்டு இருந்ததுனால அங்க நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போகிறார். எருசலேம் என்றால் அது ஒரு சமாதானத்தின் நகரம். ஆனால் எருசலேமிலே ராஜாவாக ஆண்டவரை வைத்திராமல் உலகத்தின் வழிபாடுகள் பின்னால, மற்ற காரியங்களுக்கு பாரம்பரியங்களுக்கு பின்னால ஜனங்க போய் ஆண்டவர் இயேசுவை பற்றி கொள்ளாமல் இருந்த அந்த பட்டணத்திலே பெதஸ்தா என்ற ஒரு குளம்.
அந்த பெதஸ்தா குளத்தில் அருகே அநேக வியாதியஸ்தர்கள். இந்த பூமியில ஏராளமான வியாதியஸ்தர்களை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் பயங்கரமான வியாதிகளை பற்றிய செய்திகளை தொலைக்காட்சியிலோ அல்லது மற்ற சமூக ஊடகங்கள் வழியாகவோ நாம் செய்திகளை அறிகிறோம். பயங்கரமான வியாதிகள்ல ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மரண போராட்டத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. வெகு காலமா வியாதிப்பட்ட ஒருத்தங்க இருக்கிறத கண்டு இயேசு அவங்கிட்ட போனார்னு பார்க்கிறோம். இப்போ ஆண்டவர் வியாதியஸ்தர்களை தேடியும் வந்து சுகமாக்கினாரு. வியாதியஸ்தர்கள் இயேசுவை தேடியும் வந்து சுகம் பெற்று கொண்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக வல்லமை ஆண்டவராகிய இயேசுவிடமிருந்து வெளிப்பட்டது. பிரியமானவர்களே, கடவுள் தம்முடைய ஜனத்தை நேசிக்கிறார் என்பதற்கு இந்த குளமும் அந்த குளத்துல நடந்த சம்பவமும் ஒரு அடையாளம். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே கடவுள் தம்முடைய திருவருளை கிருபையை நம்மை விட்டு விலக்காமல் இருந்து நம்மிடத்துல நீடிய பொறுமையா இருக்கிறாரே, அதனுடைய அர்த்தம் என்ன? அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பு, நம்ம மேல வச்சிருக்கிற பொறுமை, தயவு. இன்னைக்கு நம்முடைய இருதயத்துல தேவன் மேல அப்படிப்பட்ட அன்புடையவர்களா இருக்கிறோமா அப்படின்னு யோசித்து பார்ப்போம். வியாதியஸ்தர்களை இயேசு தேடி போனது போல நாமும் தேடி போகிறோமா? அப்படிப்பட்ட அர்ப்பணிப்புக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.